வாழும். தனக்காகவும் வாழ வேண்டும், தனக்காக மட்டும் வாழக்கூடாது. இப்போது நிறைய நடைப்பயணங்கள் நடக்கிறது. அந்த நடைப்பயணம் அவர்களுக்கு இருக்கிற பக்தியின் காரணமாக, இறைவன் மீது அவர்கள் கொண்டிருக்கிற எண்ணம் காரணமாக நடக்கிறார்கள். பல மைல் நடக்கிறார்கள், பல கிலோமீட்டர் நடக்கிறார்கள். அந்த நடைப்பயணத்திலே அவர்களுக்கு ஒரு வரம் வேண்டும் என்று ஆண்டவனை நோக்கி நடக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு வரம். ஆனால் இன்னொருவருக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்பதற்காக நடப்பதிலேதான் இதைவிட பெரிய சிறப்பு இருக்கிறது. எனக்கு வர வேண்டும் என்று நான் ஆண்டவரிடம் நடப்பதிலே பெரிய பிரச்சனை இல்லை. எனக்கு வேண்டும் என்று நான் கருதுகிறேன், போகிறேன். ஆனால் அவருக்கு வேண்டும் என்று நான் நடப்பது, அப்படிப்பட்ட நடைப்பயணத்தை மேற்கொண்டதுதான், அப்படிப்பட்ட போராட்டங்களை மேற்கொள்கின்றவர்கள் தான் இந்த வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்ற பாடலை போல அப்படி பிறர்க்காக வாழ்கின்றவர் தான் மக்கள் மனதிலே நிற்பார். இந்த பகுதியில் நடைபெற்ற போராட்டங்கள் மற்றதை பற்றி நான் அதிகம் போகவில்லை. எந்த ஒரு தலைவனையும் எந்த ஒரு மனிதனையும் அல்லது கவிஞனை எழுத்தாளனை அவன் வாழுகிற சூழல் தான் உண்டாக்குகிறது. பிறக்கிற போதும் யாரும் அப்படி பிறப்பதில்லை. மகாகவி பாரதியார் சுதந்திர போராட்டம் நடக்காத ஒரு காலத்தில், அவர் சுதந்திரம் பெற்ற பிறகு பிறந்திருந்தால் அவர் காளியை பற்றி, பராசக்தியை பற்றி, கண்ணனை பற்றி பாடிவிட்டு போயிருப்பார். தேசத்தை பற்றி ஏன் பாட போகிறார்? அந்த எழுச்சி வருகிற போது அங்கே ஒரு பாரதி தோன்றுகிறார். மார்க்ஸ் உட்பட மார்க்சே சொல்லுகிறார், எப்போது மார்க்ஸ் மார்க்சாக பிறந்தார், நாம் கருதுகிற மார்க்சாக எப்போது பிறந்தார், அது இரண்டாவது பிறவி. பிறந்து வளர்ந்து படித்து ஒரு கட்டத்தில் நீங்கள் 16 வயதிலோ 20 வயதிலோ கம்யூனிஸ்ட் ஆகிறீர்கள் பாருங்கள், அது இரண்டாவது பிறவி, கம்யூனிஸ்ட் பிறவி. அப்ப இந்த பகுதியில் சுதந்திர போராட்டம் வீறு கொண்டு நடக்கிற போது அந்த போராட்டத்தில் ஈர்க்கப்பட்டவர். அதற்கான ஒரு குணம், அதற்கான ஒரு எண்ணம், அதற்கான ஒரு உள்ளுணர்வு இல்லாமல் போனால் அந்த போராட்டம் அவரை ஈர்த்திருக்கிறார். அந்த போராட்டம் ஈர்க்கிறது, போராட்டத்தில் பங்கெடுக்கிறார், மிக தீவிரமாக அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் கைத்தறியாளர்கள் அதிகம் இருக்கிற ஏராளமான சிற்றூர்களில், நகரங்களில் வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தின் போது தபால் பெட்டியை தூக்கி குளத்தில் போடுவதும் தந்தி கம்புகளை அறுத்து எறிவதும் நடந்திருக்கிறது. கைத்தறி நெசவாளருடைய பங்கெடுப்பு மிகப்பெரியது. என் ஊர் உட்பட நான் சொல்லுகிறேன், என் தந்தை உட்பட.
இவர்களெல்லாம் ஈர்த்த போராட்டம் விடுதலை எழுச்சி, விடுதலை போராட்டம். ஏன் இவர்களை ஈர்த்தது? இன்று நாம் அனுபவிக்கிற எல்லா வறுமைக்கும் கொடுமைக்கும் கைத்தறியாளர்கள், நெசவாளர்கள், அந்நிய துணி பகிஷ்காரம் என்ற முழக்கம் ஏன் வந்தது? நம்முடைய தொழிலை அழிக்கிறது, அது நம்முடைய வாழ்வை அழிக்கிறது. ஆகவே அதை பகிஷ்காரம் செய்ய வேண்டும் என்றுதான் காந்தி சொன்னார். வஉசி அதை பெருமளவிலே இங்கே முன்னெடுத்தார். அவர் நடத்திய அந்த வீரர்கள் இந்த போராட்டத்தால் 2 ஆயுள் சிறை தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டது. எந்த சுதந்திர போராட்ட வீரருக்கும் அப்படி ஒரு தண்டனை வழங்கப்படவில்லை. அது வ.உ. சிதம்பரத்துக்கு தான் வழங்கப்பட்டது. காரணம், தொழிலாளிகள் அவர் திரட்டினார். ஆகவே இந்த போராட்டத்தில் இவ்வளவு கொடுமை, இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு இன்னல்களை நாம் அனுபவிக்கிறோம். இவன் தான் காரணம், பிரிட்டிஷ் அரசுதான் காரணம், வெள்ளையன் கொள்ளைதான் காரணம் என்பதும் சேர்ந்து அவர்களை போராட்டத்தில் ஈடுபட வைக்கிறது. வெள்ளையன் போனால் எல்லாம் விடிந்துவிடும், விடியல் பிறக்கும். இந்த விடியல் அப்பப்போ நமக்கு பிறக்கும். தேர்தல் நேரம் வரப்போது அது பிறக்கும் நீங்களே. இந்த விடியல் பிறக்கும் என்று இந்த சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தந்தவர்கள், உடலை தந்தவர்கள், எல்லாவற்றையும் தந்தவர்கள். சுதந்திரம் வந்தது. வந்த பிறகு எந்த மாற்றமும் வரவில்லை. என் தந்தை சொல்லுவார், இப்ப நமக்கு சாப்பாட்டுக்கு ரேஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி உலகத்தை முடிந்த அந்த அடுத்திருக்கிற 5-6 ஆண்டு காலத்தில் நூல் கிடைக்காது. அது நூலுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்கு. அந்த ரேஷன் கார்டுக்கு பேரு தங்க கார்டு. அது கையில தான் தங்கம் இருக்கிற மாதிரி நெசவாளர்களுக்கு. அந்த தங்க கார்டை பத்தி எங்க அப்பா சொல்லுவாரு, இந்த தங்க கார்டுலாம் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லுவாரு அவரு. அந்த அளவுக்கு நூல் என்பது ரேஷனில் வாங்கி நீங்க வந்து உழைக்கணுங்கிற மாதிரி ஒரு நிலைமைதான் அப்போது நிலைமையை. இதெல்லாம் சேர்த்து இதை பார்த்து பார்த்து வாழ முடியாமல் மக்கள் படுகிற அவதிகளை பார்த்து பார்த்து தான் தன் குடும்பம் என்று சிறியதோர் கடுகுபோல் உள்ளமில்லாமல் எல்லோரையும் பார்த்து நாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரு இளைஞனாக அவர் எப்போது மாறுகிறார்? சுதந்திர போராட்ட வீரனாக இருந்தவர் கம்யூனிஸ்டாக மாறுகிறார். கம்யூனிஸ்டாக மாறுகிற போது அப்போதுதான் அவருடைய புது பிறவி. அவர் பல வகுப்புகளை சிறையிலே வகுப்பு சிறையிலே நம்முடைய தலைவர்கள் அவர்களுக்கு இந்த மாதிரியான இளைஞர்கள் மூன்றாம் வகுப்பை கடக்காத ஒரு மனிதன் உலக அரசியலை, தேசிய அரசியலை எப்படி ஏழை மக்கள் வாழ முடியும், வாழ்விக்க முடியும் என்பதற்கான அந்த இலக்கணத்தை கற்றுக்கொள்கிற மனிதனாக மாறுவது அப்போதுதான். பிறகு அவர் கம்யூனிஸ்டான பிறகு எல்லோருக்குமாக அந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடத்துகிறார், மற்றும் பண்ணுகிறார், எல்லாம் செய்கிறார். நிறைய விவரங்களை தொடர்ந்து சொல்லி இருக்கிறார்கள். கே.எஸ். பார்த்தசாரதி என்கிற மிகப்பெரிய மனிதன், மிகப்பெரிய நெசவாளர்களுக்காக போராடிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அண்ணாவை எதிர்த்து ஒரு முறையா ரெண்டு முறையா அறிஞர் அண்ணா காஞ்சிபுரம் அவரு. அப்ப அண்ணாவை எதிர்த்து 2 முறை போட்டியிட்டார், தேர்தலில் பங்கெடுத்தார். ஒரு முறை இவர் வாங்கிய ஓட்டு காரணமாக அண்ணா தோற்று விட்டார், நடேச முதலியார் ஜெயிச்சார். அப்படிப்பட்ட தலைவர். பார்த்தசாரதினா எல்லாருமே அப்படி அப்படியே எதிர்த்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். ஏன்னா அவருடைய தியாகம், அவரோடு இவருக்கு இருந்த தொடர்பு. ஏன்னா அவர் கைத்தறி நெசவாளருடைய தலைவர், தொழிற்சங்க தலைவர், அவருக்கும் இவருக்கும் இருந்த உறவு. அவரோடு கலந்து பேசி, அவரோடு எல்லாம் பேசி இந்த போராட்டத்திற்கு விரிவான திட்டமிட்டு பிறகு இங்கிருந்து செல்வது. பிறகு ஒரு கட்டத்தில் 64, 65, 66 கட்டத்தில் நெசவாளர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறது என்று அண்ணாவை போன்றவர்களை தோள் மீது துண்டு போட்டு தெரு தெருவாக விட்டார். கைத்தறி வாங்க வேண்டும் என்று துணி விற்பனை நடத்தினார். அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்திற்கு அடிப்படையே இந்த நடைப்பயணம் தான். இதுபோன்ற நடைப்பயணங்கள் தான். அது கைத்தறி நெசவாளர்களுக்காக என்று போராடுவது, இல்லாதவன், இயலாதவன், ஏதுமற்றவன், உழைத்த பிறகு ஓட்டாண்டியாய் பிச்சைக்காரனாக இருக்கிற ஒரு நிலை என்பதை எதிர்த்து மாறுதல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு போராடுவது. அதற்காக அணிதிரட்டி இங்கிருந்து நடப்பது என்பது ராஜாஜி மனம் மாறி விடுவார் என்பது அல்ல. எங்கள் குறையை இந்த தமிழகம் புரிந்து கொள்ளட்டும், தமிழகத்து மக்கள் அறிந்து கொள்ளட்டும். இதன் வழியாக அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தருவது என்பதுதான் அந்த போராட்டத்தினுடைய நோக்கம். மிகப்பெரிய அரசியல் அழுத்தத்தை அந்த போராட்டம் அன்றைய காங்கிரஸ் ஆட்சிக்கு தந்திருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி அன்றைக்கு மைனாரிட்டி ஆட்சி, கம்யூனிஸ்டுகள் அன்றே, ஏன்னா எல்லாம் 4 மாநிலமும் சேர்ந்த ஒரே மாநிலம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி அல்ல. கம்யூனிஸ்டுகள் எதிர்கட்சி தலைவர் பி ராமமூர்த்தி, ராஜாஜி எம்எல்ஏ கிடையாது. கம்யூனிஸ்டுகள் ஆட்சி அமைத்து விடக் கூடாது என்பதற்காக அவரை புறக்கடை வழியாக உள்ளே கொண்டு வந்து முதலமைச்சராக்கி அதற்கு பிறகு எம்எல்சி ஆக்கினார். எல்லாமே சூழ்ச்சி, எல்லாமே சதி. அப்படி ஆட்சி, அந்த ஆட்சியை எதிர்த்து நாம் அந்த ஆட்சிக்கு ஒரு அரசியல் அழுத்தம் தருவதற்காக மாநிலம் முழுவதும் நடைபயணம் என்பது ஒரு பெரிய அழுத்தத்தை அவர்கள் தந்திருக்கிறது. அவருடைய செய்தித்தாள்களை, இதனை புத்தகத்தில் இருக்கிற செய்தித்தாள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை அந்த நடைபயணம் கொடுத்திருக்கிறது.
இதனால் அரசு மறுக்க முடியவில்லை. ஆனால் ராஜாஜியின் பதில் என்ன? இதெல்லாம் செய்ய வேண்டியது மாநில அரசு அல்ல, மத்திய அரசு. ஒரு முக்கியமான பதில் சொல்லிட்டே இருந்த பதில். இந்த அப்பப்ப இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நினைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யார்கிட்ட இல்ல என்று அவர் சொன்னார். பிறகு ராமமூர்த்தியினுடைய வழிகாட்டல் என்று முத்துக்குமார் சொன்னார். அதை போல இன்றைக்கும் டிஸ்கவுண்ட், இன்றைக்கும் பண்டிகை காலத்தில் தள்ளுபடி என்பது நம்முடைய கம்யூனிஸ்டுகள் இந்த நடைப்பயணத்தின் போது அது கொடுத்த அழுத்தத்தின் பயனாக வந்தது. என்ன டிஸ்கவுண்ட் கிடையாது, தள்ளுபடி கிடையாது. ஆகவே இந்த எல்லாவற்றிற்கும் இந்த போராட்டங்கள் அடிப்படையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி எல்லா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவர்கள் இந்த போராட்டத்தின் போதே பல நாட்கள் பட்டினி. ஆனால் வழிநெடுக மக்கள் அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள், ஆதரித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதையும் இன்னொரு பக்கத்தில் நாம் பார்க்க வேண்டும். அப்படி அந்த போராட்டம் நடந்தது என்பது மிக முக்கியமானது. இதற்கு இடையிலே கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக பிரிட்டிஷ்காரர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்த காங்கிரஸ் ஆட்சியும் சரி, ஏராளமான வழக்குகளை இவர்கள் மீது போட்டார்கள். சுதந்திர போராட்ட தலைவர்கள் மீது கூட அத்தனை வழக்குகள் கிடையாது. எத்தனை சதி வழக்கு. சதி வழக்குன்னா என்னன்னா, ஆட்சியை கவிழ்க்க இவர்கள் சதி செய்தார்கள். இவர் அடிக்கிறதுக்கு அவர் அடிக்கிறதுக்கு இல்ல, ஆட்சியே கவிழ்க்க. அது ராஜதுரோக குற்றம். கம்யூனிஸ்ட் எதிராக எத்தனை ராஜதுரோக குற்றம். இங்க ராமநாதபுரம் சதி வழக்கு என்று ஒரு வழக்கு, மதுரை சதி வழக்கு என்று ஒரு வழக்கு, திருநெல்வேலி சதி வழக்கு என்று ஒரு வழக்கு, கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, பெஷாவர் சதி வழக்கு என்று எத்தனையோ சதி வழக்கு, அத்தனை கம்யூனிஸ்ட் இருக்கிறார். ராமநாதபுரம் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் இவர். அப்படியானால் அரசாங்கத்தின் பார்வையில், அரசாங்கத்தின் எண்ணத்தில் இவர் ரொம்ப அபாயகரமானவன். அபாயகரமானவன் யாரு? யாருக்காக பேசுறார்? வேற ஒன்றும் இல்லை என்று அவர்கள் மனதில் இவர் அவர்களுடைய சிஐடி குறிப்பில், உளவாளிகள் குறிப்பில் எல்லாவற்றிலும் இடம் பெற்றிருந்தாலும் கைதாவார். இந்த கைது பண்ண மாட்டாங்க, கைதாகி இருக்கிறார். அப்படின்னா மிக விரிவாக கிராமம் கிராமமாக மக்கள் மத்தியிலே மக்களை திரட்டுகிற முயற்சியில ஈடுபட்டதால் தான் அந்த பதிவு அவருக்கு அதான் கைது. அந்த சதி வழக்கில் கைது செய்யப்பட்டு 3.5 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறார். அதாவது இந்த அதுக்கப்புறம் நீங்க சுதந்திரத்துக்கு பிறகு ஒன்றும் நடக்கலைங்கிறது அதை ஒட்டி வரக்கூடிய பிரச்சனை. இப்படி அந்த காலம் முழுவதும் இந்தியா முழுவதும் எண்ணற்ற போராட்டங்கள் முடித்தன. தெலுங்கானாவுடைய ஆயுத புரட்சி, புன்னப்புற வயலாரில் மிகப்பெரிய விவசாயிகள் எழுச்சி, அப்படி கல்கத்தாவிலே தேவாகாய எழுச்சி, இப்படி வரிசையாக அந்த காலம் முழுவதும் போராட்ட காலம். அந்த போராட்ட காலத்தில் இருக்கிறார். கம்யூனிஸ்டுகள் வேட்டையாடப்பட்ட காலத்தில் இவர் கம்யூனிஸ்ட் ஆனார். கம்யூனிஸ்டுகள் துரத்தி துரத்தி பிடித்து சிறையில் அடைக்கப்பட்ட காலத்தில் இவர் கம்யூனிஸ்ட் ஆனார். நல்ல நேரத்துல ஒரு கட்சிக்கு போறது, போனா எம்எல்சி ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம் அப்படிங்கிற வாய்ப்போட இருக்கிற போது ஒரு கட்சியில போய் மெம்பர் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இப்ப நாங்கள் 68 69 நாங்கெல்லாம் கட்சிக்கு வர்ற போதே அப்படின்னா நீங்க 48 பாருங்க, 48 கொடிய அடக்குமுறை காலம். 68 நாங்கெல்லாம் வர்ற போதே தலைவர்கள் நிறைய எங்களுக்கு வந்து ஓட்டு கொடுப்பாங்க. மாணவர்கள் ஓட்டு கொடுக்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி இப்ப நீங்களாம் வந்துட்டீங்க, உங்களுக்கு எங்களால என்ன கொடுக்க முடியும் தெரியுமா? சிறை, லத்தி சார்ஜ், யார் எங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஆனா இதானா கிடைக்கும், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், இந்த கனவு வரக்கூடாது எங்க வகுப்பிலே சொல்வார். அப்படி இதுதான் கிடைக்கும் என்று தெரிந்த பிறகும் அதுதான் வாழ்க்கை என்று தேர்ந்தெடுப்பதிலே தான் புரட்சிகர உணர்வு இருக்கிறது. அதனால் நம்முடைய தலைவர் இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் நாங்க வந்து இயக்கத்தில் ஈடுபடுற போது பல நேரங்கள்ல தோல்வியாகும். அவர் சொன்ன மாதிரி பல துரோகங்களை தொழிற்சங்கங்கள் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த தோல்வி வரும், மற்றது வரும், கைது பண்ணுவாங்க, உள்ள வைப்பாங்க, நம்ம ஆட்சியில ஒரு மாதிரி இருப்பாங்க தொழிலாளர்கள். இப்படிலாம் வர்றபோது நமக்கு ஒரு சோர்வு வரும். என்னடா இது, இவ்வளவு கஷ்டப்படுறோம், இவ்வளவு பண்றோம், அதுக்கப்புறம் நம்மளை பத்தி மத்தவங்க பேசுறது இல்லாத பொண்ணாதெல்லாம் பேசுவோம், அவதூறுகள் செய்வார்கள். இதெல்லாம் கேட்கறது நமக்கு ஒரு சோர்வு வரும். என்னடா இப்படி இருக்குது. அப்போதெல்லாம் சோர்வை நீக்கி நம்முடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜர் எதுன்னா பெரியசாமி அவர்களுடைய வாழ்க்கையை போன்ற வாழ்க்கை இருக்கும். அதான் சார்ஜர். அந்த வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க பாருங்க, சுதந்திர போராட்டம் ஒரு காலம், வெள்ளையன் கொள்ளையடித்து நம்மளை எல்லாம் ஏழை ஓட்டாண்டி ஆக்கிய காலம். அவன் போய்விட்டான். போன பிறகு இந்திய முதலாளிகள் எல்லா வகையிலும் செழிப்புற வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் அரசினுடைய கொள்கை காரணமாக ஏழை எளிய மக்கள் மீண்டும் ஓட்டாண்டிகளாக ஆக்கப்பட்டுக் கொண்டது. அதனாலதான் இந்த போராட்டம் எல்லாம் வருகிறது. 52, 57, 58 வருகிறது. அதற்கு பிறகு நீங்க அவசர காலம் என்கிற ஒரு பெரிய கொடுமையை நாம் எதிர்கொண்டோம். ரயில்வே போராட்டம், மற்ற போராட்டம் என்று போராட்டங்கள் வெடித்த காரணத்தினால் நெருக்கடியை சமாளிக்க சர்வாதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி கையில் எடுத்த காலம், அது ஒரு கட்டம். அதை தாண்டி 90ல உலகமயம், தாராளமயம், இனிமேல் எங்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் போகலாம், வெளிநாட்டு பொருள் இங்கே வரும், நம் நாட்டு பொருள் வெளியே போகும், பூரா தாராளம், உலகம் என்றெல்லாம் பேசினார். அது அடுத்த கட்டம். இப்ப ட்ரம்ப் என்ன பேசுறாரு? ஏய், உலகமயமாவது மண்ணாங்கட்டியாது, நான் சொல்றதை எல்லா பையனும் கேட்டுக்கணும் அப்படின்றாங்க. அது போயிடுச்சு, உலகமயம் போயிடுச்சு. அதனால இப்ப நமக்கு 50% வரி, 25% வரி.
எதுக்கு 50% வரி நமக்கு? இப்ப நீங்க பேப்பர் படிக்கிறீங்க, டிவியில பாக்குறீங்கன்னா நீங்க வந்து நினைக்கிறீங்க, உக்ரைன் போரில் ரஷ்யா ஈடுபடுவதால் ரஷ்யா நமக்கு மலிவாக எண்ணெய் தருகிறது, குரூடாயில் தருகிறது, டீசல் பெட்ரோல் தருகிறது, மிக குறைவான விலை, மலிவான விலை. அந்த மலிவான விலையால் கிடைக்கிற லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மிச்சத்தை வைத்துத்தான் மோடி அரசாங்கம் இப்போ வித்த காட்டிட்டு. அது மட்டும் இல்லைன்னு வச்சிருந்தீங்கன்னா நாய்க்கு போயிருப்பாங்க. சரி, அது கிடைக்குது. ட்ரம்ப் என்ன சொல்றாரு? ரஷ்யாவுல நீ டீசல் வாங்கக்கூடாது. ஏங்க, நான் எந்த கடையில போய் பருப்பு வாங்கணும் இவன் என்ன சொல்றது? நான் எந்த கடையில போய் துணி வாங்கணும்னு இவன் என்ன சொல்றது? சொல்றான், நீ அங்க போய் என்ன வாங்கக்கூடாது, இப்ப எங்க போய் என்ன வாங்கணும்? அப்ப இதனால் உனக்கு வரி 25%, 25, அது பொய். யுக்ரைன் யுத்தத்தை பற்றியோ எண்ணெய் வாங்குவதை பற்றியோ அல்ல பிரச்சனை. ஐரோப்பிய நாடுகள் எண்ணெய் வாங்குகிறது அவர் ரஷ்யாவிடம் இருந்து. ஏன் அவருக்கு எதிராக நீ வரி போடல? உண்மை காரணம் அதுவல்ல. உண்மை காரணம் என்னவென்றால், இப்ப நீங்க பேப்பர்ல பார்க்கலாம், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான வர்த்தக ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை முன்னேற்றத்தில் இருக்கிறது, பேச்சுவார்த்தை நடக்கிறது. செய்தியை கூட நீங்க பார்க்கலாம். பிரச்சனை அதுதான். அதுல கையெழுத்து போட்டீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுருவாங்க. தப்பு. என்ன அந்த ஒப்பந்தம்? என்ன அந்த ஒப்பந்தம்னா, விவசாய விளைபொருட்கள், அமெரிக்காவில் இருக்கிற விவசாய விளைபொருட்கள், ஆப்பிளோ மத்ததோ மக்காச்சோளமோ கோதுமையோ விளைகிற அந்த விவசாய பொருட்களை நான் இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்வேன், இங்கே கொண்டு வந்து இறக்குமதி செய்வேன், நீ வரி போடக்கூடாது. அந்த விவசாயிக்கு அமெரிக்கா 100% மானியம் தருகிறது. அப்படின்னா அந்த பொருள் மலிவா கிடைக்கும். அப்படின்னா இந்தியாவில நம்ம விவசாயி உற்பத்தி பண்ற பொருள் விலை கூடுதலாக இருக்கும், நாம வாங்க மாட்டோம், அவன் பொருள் தான் விற்பனை ஆகும். இங்க இருக்கிற விவசாயிகள் பட்டு போகும், செத்து போகும், விவசாயிகள் அழிந்து போவாங்க. அதான் அந்த விளைவு நடக்கும். அதான் அவன் சொல்றான், என் விவசாயியை காப்பாத்துறதுக்கு உன் விவசாயியை கொல்லணும், இந்த ஒப்பந்தத்தை கைவிட்டு போடுன்றான் அவன். அவர் இன்னொரு முக்கியமான சட்டம் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கிற பால் பொருட்கள், பால், தயிர், இது சாக்லேட்டு, பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவே அப்படியே இந்த பால் பொருட்களை நான் இறக்குமதி செய்வேன், நீ ஒப்பந்தம் கைது போடு. கைது போட என்ன தெரியுமா? இப்ப நம்ம ஊர்ல கிராமங்கள்ல விவசாயிகள் எப்படி வாழ்றாங்க?
விளைஞ்சி அறுவடை பண்ணி விற்று லாபம் சம்பாதிச்சு அப்படியே வாழலாம். இதான் அவன் வயிற்றுக்கு ஏதாவது கிடைக்கும் போக வரும். மிக மிக பெரும்பாலான விவசாயிகளை சொல்றேன். கொஞ்சம் தண்ணி இருக்கிறது, ஆறு இருக்கிறது, கிணறு இருக்கிறது, பம்பு செட் இருக்கிறது, கொஞ்சம் சில பேர் இருப்பாங்க. ஆனா பெரும்பாலான விவசாயிகள், சிறு விவசாயிகள் செய்கிற விவசாயத்தோடு சேர்த்து ஒரு 2 மாடு, ஒரு 4 ஆடு, ஒரு 10 கோழி இதுவும் சேர்ந்து இருந்தாதான் அவன் உயிரோடு இருக்க முடியும். இந்த பால் உற்பத்தி அதன் மூலமாக கிடைக்கிற சின்ன வருமானம், அதை வைத்தா இந்த கிராமம் வாழ்கிறது. ட்ரம்ப் என்ன சொல்றான், ஏன் பால் பொருளை அங்க அனுப்புவேன். ஒரு நிபுணர் சொல்லுகிறார், அமெரிக்காவின் பால் இங்கே கொண்டு வரப்பட்டால் அந்த பால் ஒரு லிட்டர் 15 20 ரூபாய்க்கு வரைக்கும் விற்க முடியுமா? ஒரு லிட்டர் 20 ரூபாய்க்கு விற்கலாமா? அப்புறம் நம்ம பால் என்ன ஆகும்? நம்ம மாடு என்ன ஆகும்? அப்படியானால் கிராமப்புறம் பழையபடி அவருக்கு சோறு போட்டுக் கொண்டிருக்கிற அந்த பால், அந்த கால்நடை வளர்ப்பு என்பதும் அழியும். மோடி இப்ப தடுமாறி இருக்கிறாரு. கையெழுத்து போடவேன்னா கையை மூடுறாங்க, கையெழுத்து போட்டா இந்தியாவோட மிகப்பெரிய எழுச்சியும் கிளர்ச்சியும் வரும். என்ன செய்வது என்று மோடி அப்படி தடுமாறிட்டு இருக்கிறாரு. அது இருக்கட்டும். நாம என்ன சொல்லுகிறோம், கையெழுத்து போடாதே, அவனா நம்மளான்னு பார்த்தோமா, கையெழுத்து போடாதே, அவன் என்ன பண்றான்னு பார்த்தோமா என்று துணிந்து சொல்லுவதற்கு இப்போது இந்த அரசு தயாராக இல்லை. காரணம், இந்திய பெருமுதலாளிகளின் லாபத்திற்கும் ஆதாயத்திற்குமாக நடக்கிற அரசு இந்த அரசு. ஆகவே அமெரிக்கா என்ற ஒரு நாடு இந்த பெருமுதலாளிகளுக்கு தேவைப்படுகிறது, நமக்கல்ல. அப்படி இப்படி வரிசையா சொல்லிக்கொண்டே போகலாம். இது இப்போதைய கட்டம். ஆகவே இந்த ஒவ்வொரு கட்டத்திலும் ஏழை எளிய மக்கள், தொழிலாளிகள் போராடித்தான் வாழ வேண்டியிருக்கிறது. இப்ப என்ன, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, காஞ்சிபுரம் போராடுறாங்க, குத்தும்பா போராடினா சொல்றீங்கல்ல, என்ன போராட்டம்? தொழிற்சங்கமே வைக்கக்கூடாதுங்கிறாங்க. சட்டத்துல இருக்கு, அரசியல் சட்டத்துல இருக்கு, தொழிற்சங்கம் வைக்கலாம்னு அடிப்படை உரிமைன்னு இருக்கு. ஆனா வைக்க விட மாட்டேங்க. ஆக தொழிற்சங்கம் வைக்கிறதுக்காக போராட்டம், வேலைக்கு வேலை வாங்கலாம், கான்ட்ராக்ட் ஒப்பந்த கூலி இருக்கான். வெறும் பிஇ படிச்சவனுக்கு 13,000 18,000. இதெல்லாம் நியாயம் இல்லை என்று கம்யூனிஸ்ட் கேட்காம எவன் கேட்பான்? செங்கொடி கேட்காமல் யார் கேட்பார்கள்? இதெல்லாம் அந்த பட்டினி போராட்டத்தினுடைய பாரம்பரியம் இது, அந்த புரட்சிகர இயக்கத்தின் பாரம்பரியம் இது. இதை முன்னெடுப்போம். யாருக்கும் போராடி கொண்டே இருக்க வேண்டும் ஆசையா? நம்ம போராடின ஆசையா? ஜெயிலுக்கு போகணும்னு ஆசையா? பட்டினி கிடக்கணும்னு ஆசையா? ஆனா போராடாமல் முடியாது என்று வந்து விட்டால் நீ சுணங்க கூடாது.
உங்களுக்கு பசி பட்டினின்னா ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி கையேந்துவது, பிச்சை எடுப்பது. இன்னொரு வழி கை உயர்த்துவது. நம்முடைய பெரியவர் SPeriyasamy பட்டினிக்காக கையேந்தவில்லை, கை உயர்த்தினார் என்பதுதான் அவருடைய இந்த பாரம்பரியத்தை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த முதலாளித்துவ ஆட்சியில், முதலாளித்துவ அரசாங்கத்தில் எதுவுமே செய்ய முடியாது. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சோசலிசம் என்கிற சமூக அமைப்பில் தான் இருக்கிறது. அந்த சமூக அமைப்பை கொண்டு வருவதற்கு எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு என்னையா மறுப்பு? எல்லாரும் எல்லாரும் நல்லா சாப்பிடலையா அப்படின்னு சொல்றதுக்கு என்னையா மறுப்பு? இயற்கை என்பது எல்லோருக்கும் பொது, எனக்கும் பொது உனக்கும் பொது என்று சொன்னால் அது என்னையா தப்பு? தான் நம்ம சொல்றோம். ஆனா அவர்கள் அதை சொல்லவில்லை. இது எனக்கு சொந்தம், உனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? ஆறு, ஏரி, குளம் கூட தனிநபர்களுக்கு சொந்தமாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதான் இப்ப புதுசா வந்துட்டு இருக்கிற பல்வேறு விதமான ஏற்பாடு. ரயில்வே தனியாருக்கு போய் கொண்டிருக்கிறது, BSNL தனியாருக்கு போய் கொண்டிருக்கிறது, எல்லா தொழிற்சாலைகளும் நெய்வேலி சுரங்கம் உட்பட, மற்றது உட்பட, LIC உட்பட, வங்கி உட்பட எல்லாம் தனியாருக்கு போய் கொண்டிருக்கிறது. எவன் பணம், எவன் சொத்து, யார் உருவாக்கியது, எவன் உழைப்பில் விளைந்தது, அதை தனியாருக்கு கொடுப்பதற்கு மோடிக்கோ அல்லது மன்மோகனுக்கோ யாருக்கோ எந்த உரிமை? ஓட்டு போட்டு ஒருவனுக்கு ஆட்சியை கையில் தருகிற போது நாம் சொல்லுவதனுடைய மறை, நாம சொல்லாம சொல்லுகிற பொருள் என்ன? என்னெல்லாம் இப்ப இருக்கோ அதை அப்படியே காப்பாத்திக்கோ, அப்படியே காப்பாத்தி வெய்யி, அப்படிதான் ஓட்டு போடுறோம். நேரா வந்து விட்டாங்க என்ன அர்த்தம்? இந்த விற்கிறதுக்கு அவங்க அனுப்பணும். இப்ப 4 பசங்க இருக்காங்க வீட்டுல, 4 பசங்களும் அப்பா, இப்ப நம்முடைய தலைவர் வீடு எடுத்துக்கோங்களேன், 4 பசங்களும் அப்பா இப்படி கஷ்டப்பட்டாரு, இப்படி பண்ணாரு, இதை பண்ணாரு, அதை பண்ணாரு, நம்ம இதை ஒன்று பண்ணுவோம், கூட சேர்ந்து உழைக்கணும், எல்லாம் சேர்ந்து உழைக்கணும். அது சிதம்பரமாகட்டும், அரக்கோணமாகட்டும், கும்பகோணமாகட்டும், தலை சேலை வச்சு போய் விற்கிறதாகட்டும், அல்லது பிளாட்பாரத்தில் விரிச்சு போட்டு நம்ம விற்கிறதாகட்டும், நாம எல்லாம் சேர்ந்து குடும்பமா உழைச்சி நல்லா முன்னேறணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. இந்த புத்தகத்துல இருந்து அவரு சொன்னார். இப்படி இருக்கிற ஒரு குடும்பத்துல அந்த பசங்க அப்பா சேர்த்து வச்ச வீடு, சேர்த்து வச்ச மத்ததெல்லாம் இவனுக்கு தலையெடுத்த உடனே ஒருத்தன் ஜன்னலை புடுங்கி விற்கலாம், ஒருத்தன் கதவை புடுங்கி விற்கலாம், ஒருத்தன் இன்னொன்னு புடுங்கி விற்கலாம் என்று வித்து வித்து திண்டாங்க. உருப்பிடுமா? உங்ககிட்ட எதை கொடுத்த போது நீ பத்திரமா காப்பாற்ற வேண்டாமா? உங்ககிட்ட ரயில்வே கொடுத்தா நீ அப்படியே காப்பாற்ற, எப்படி விற்கலாம்? நீ விற்கிறார் மோடி. ஆக இந்த கேள்விகளை எழுப்புவது என்பது உழைப்பாளிகளால் தான் முடியும், தொழிலாளர்களால் தான் முடியும், உழைப்பை நம்பி நிற்பவனால் தான் முடியும். ஆகவே எல்லோரும் ஒன்று என்று சொல்லி மக்களை ஒன்று திரட்ட முற்படக்கூடிய செங்கொடிக்கு எதிராக அவர்கள் கையில் இருப்பது அவங்க ராணுவத்தையோ போலீஸையோ துப்பாக்கியையோ சிறையையோ வைத்து செங்கொடியை கம்யூனிஸ்டுகளை அடக்க முடியாது என்பதை நாம் நிரூபித்து விட்டோம். நம்மளால் அடக்க முடியாது.
தலைவர் SPeriyasamy காலத்துல இருந்து. பிறகு என்ன பண்றது? இவங்களை பிரிக்கணும், ஜாதியா பிரிக்கணும், மொழியா பிரிக்கணும், மதமா பிரிக்கணும். நீ இந்த மதம், நீ அந்த மதம், அது உனக்கு ஆவாது, இது ஆவாது, எல்லாரும் என்ன பண்றான்? அப்ப ட்ரம்ப் தானே சொல்றாரு, வெளிநாட்டுக்காரங்க அடிச்சு துரத்துறான்றாரு. ஆகவே இந்த மத மோதல், மத வெறி, மக்கள் ஒற்றுமையை குலைத்தால் மக்களின் போராட்டம் ஊன்றி எழாது என்பதால் ஒற்றுமை பிரிப்பதற்கு இந்த அரசு இப்போது மதத்தை பயன்படுத்துகிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொன்றை இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். வேற்றுமை என்பது ஒன்றுதான், உழைப்பவன் உட்கார்ந்து தின்பவன் என்ற ரெண்டு வேற்றுமை தான். இந்த ரெண்டு வேற்றுமையில் எந்த பக்கம் என்பதுதான் கேள்வி. தலைவர் SPeriyasamy நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். நீ உழைப்பாளி பக்கம் நில், பசியோடும் பட்டினியோடும் இருப்பவன் பக்கம் நில், அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக போராடு என்பதுதான் அவருடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை இங்கே வழிகாட்டட்டும். இந்த மாவட்டம் மட்டுமல்ல, நான் குறிப்பிட்டதை போல குன்றின் மேல் இட வேண்டிய விளக்கு குளத்துக்குள் இருந்தது, இப்போது குன்றிற்கு வந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த செய்தியை நாம் சொல்லுவோம். இப்படிப்பட்ட இந்த போராட்டங்கள் தான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அடி உரம், அதுதான் என்னுடைய அடித்தளம். அதன் மீதுதான் இப்போது இருக்கிற இயக்கம் எழுந்திருக்கிறது. ஆகவே அந்த அடி உரமாய் அடித்தளமாய் இந்த இயக்கத்தின் வேர்களாய் இருக்கிற பல்லாயிரம் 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 மக்களிலே ஒருவராக பெருமையோட வாழ்ந்தவர் தான் நம்முடைய பெரியவர் SPeriyasamy அவர்கள். அவருக்கு என்னுடைய புகழஞ்சியை செலுத்துகிறேன், அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவருடைய குடும்பத்தவர் இப்போது இந்த இயக்கத்தின் பற்றோடு இருக்கிறார்கள். அவர் கடைசி காலத்தில் நம்முடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகு இந்த இயக்கத்திற்கு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்தார். பணமாக செய்தார், மற்றதாக செய்தார். விண்வெளியிலே எழுதி கொண்டிருக்கிற அந்த கட்டிடத்தை நேரடியாக வந்து பார்த்து, அந்த தள்ளாத நிலையிலிருந்து பார்த்து பெருமைப்பட்டார். அதற்காக நிதி கொடுத்தார். ஆக கடைசி வரை அவர் இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சி என்பதற்காக நின்றார். ஒரு முறை ஒருவன் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை அவனுடைய மனதில் கொண்டு விட்டால் கடைசி வரை அவன் நெஞ்சத்துக்குள் எங்கோ ஒரு பகுதியில் அது எரிந்து கொண்டே இருக்கும் என்பதற்கான சான்று இதுதான். எரிந்து கொண்டு அவர் அணையாது, அணைக்கவே முடியாது. ஏனென்றால் உண்மை, ஏனென்றால் அது சத்தியம், ஏனென்றால் அது எல்லா ஜீவராசிகளுக்குமானது, மனிதனுக்கு மட்டுமல்ல எல்லா ஜீவராசிகளுக்குமானது. இயற்கையை பாதுகாப்பது கம்யூனிசத்தினுடைய லட்சியம். இயற்கையை பாதுகாத்தால்தான் எல்லா ஜீவராசியும் நல்லா. ஆகவே அந்த அடிப்படையில் இருக்கின்ற சித்தாந்தத்திற்கு நாமும் எல்லா வகையிலும் துணை நிற்போம், நாமும் போராடுவோம். அதற்கு அவருடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த வழிகாட்டுதலை செய்த அவருக்கு மீண்டும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.